அடுத்த செய்தியாக, மத்திய அரசு இந்த ஏற்கனவே இருக்கக்கூடிய நடைமுறை சட்டங்களில் இருக்கக்கூடிய சிக்கல்களை அல்லது இந்த காலத்திற்கு ஏற்ப உள்ளவைகளை சீர்திருத்தம் செய்து ஒவ்வொன்றா கொண்டு வந்துட்டு இருக்காங்க. அப்படிதான் இந்த தொழிலாளர் சார்ந்த சட்ட திருத்தங்கள் கிட்டத்தட்ட இருபத்தி ஒன்பது சட்டங்களில் சட்ட சிக்கல்களோடே இருந்திருக்கக்கூடிய சட்டங்கள் அதையெல்லாம் நெறிமுறைப்படுத்தி அதையெல்லாம் நான்கு சட்டங்களின் கீழ் கொண்டு வந்திருக்காங்க. சிக்கல்கள் உடைய சட்டங்களை எல்லாம் இருபத்தி ஒன்பதை நாலுக்கு கீழே கொண்டு வந்துட்டாங்க. இப்ப நாலு தொழிலாளர் நலன் சார்ந்த திட்டங்களை நவம்பர் இருபத்தி ஒண்ணுல இருந்து மத்திய அரசு அமல்படுத்திருச்சு. பல்வேறு மாநிலங்கள் அதை வரவேற்றிருக்காங்க. எப்பொழுதும் போல சில மாநிலங்கள் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. அதுல முதலாக கேரளா வந்து இதை நாங்க ஏத்துக்கவே மாட்டோம் அப்படின்னு தொழிலாளர் நலன்துறை சார்ந்த அமைச்சர் சிவன்குட்டி சொல்லியிருக்காரு. இந்த செய்தி எப்படி சார் பாக்குறீங்க?
இந்த தொழிலாளர் நலச்சட்டம் வந்து தொழிலாளர்களிடையே எந்த அளவுக்கு வந்து வரவேற்பு இருக்கின்றது என்றுதான் பார்க்கணும். அரசியல் கட்சிக்காரன் வந்து ஆட்சியை பிடிக்கணும், தான் அதிகாரத்தில் இருக்கணும்னு நினைக்கக்கூடியவன். ஒரு சாதாரண தொழிலாளி நீங்க வேணா போய் எடுத்து பாருங்க, சர்வே எடுத்து பாருங்க. ஏன்னா இந்த சட்டம் பற்றிய செய்தி வந்த மறுநாள் வந்து நான் ஒருத்தர் வீட்டுக்கு போயிருந்தேன். அவர் வந்து நான் வந்து அவங்க வீட்டுக்கு வேற ஒருத்தரை பார்க்க போயிருந்தேன். அங்க வந்து அவருடைய அண்ணன் வந்து எம்எஃப்எல்ல வந்து கான்ட்ராக்ட் லேபரா இருக்கார். அவர் பழக்கம், போய் வந்தோன்னு வாங்க வாங்க உங்ககிட்ட ஒரு விஷயம் பேசணும், என்னங்க சொல்லுங்கன்னு. இவ்வளவு அருமையான சட்டம் கொடுத்துருக்காரு பாத்தீங்களா, எங்களுக்கு ஒரே சந்தோஷம். அந்த ஆனந்த கூத்தாடுவாங்கன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி உண்மையில அப்படியே பார்த்தாங்க நாங்க. அப்ப அந்த அளவுக்கு ஒரு ஆனந்த தாண்டவம் ஆடக்கூடிய காட்சி தொழிலாளர்கள் மத்தியில வந்திருக்கிறது. இது வந்து நான் கண்ணால பார்த்தேன். உண்மையிலே தொழிலாளர்கள் நலனில் யார் அக்கறை இருக்கிறார்களோ அவர்களை வரவேற்பார்கள். யார் தொழிலாளர்களை வைத்து பிழைப்பு நடத்துகிறார்களோ, தொழிலாளர்களை வச்சு அந்த பேரை சொல்லி உண்டி கொடுக்குறாங்களோ, தொழிலாளருக்கு வேணும், அவங்கள வச்சு நான் வந்து ஆட்சி நடத்தும் அதிகாரம் வேணும் என்று நினைக்கிறார்களோ அவங்களாம் எதிர்ப்பாங்க. ஏன்னா இத்தனை நாள் உள்ள சட்டம் ஓட்டைகள் இருக்கு, அதை வைத்து இவர்கள் வந்து ஆட்சி பண்ணிட்டு இருந்தாங்க. இப்ப கூட நீங்க பாருங்க, பாரதிய மஸ்தூர் சங்கம் வரவேற்றிருக்கிறது, கம்யூனிஸ்ட் கட்சி எதிர்த்திருக்கிறது. எதிர்க்கிறதுக்கு முக்கியமான காரணம் என்ன சொல்லலாம், என்ன நீ கேட்டியா இந்த மாதிரி பண்ண போறேன்னு என்ன கேட்கணும்ல, தொழிலாளர் நான் தானே ஒரே ஏகபோத பிரதிநிதி, என்ன கேட்டே ஒரு வார்த்தை, அதனால நான் வந்து எதிர்க்கிறேன்.
எதிர்க்க
இது வந்து நல்லது இருக்கா கெட்டது இருக்கா அதை சொல்லல.
என்ன கேட்காம
I am not consulted. இவர் பெரிய லார்ட் லபக்கு அப்படின்னு நாம நினைச்சுக்கிறோம், அவங்க நினைச்சிட்டு இருக்காங்க. இதை பற்றி ஸ்ரீ தமிழ் ஸ்ரீ தமிழ் பற்றி shreetv நேயர்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸ்ரீ டிவியுடைய அடுத்த இனிஷியேட்டிவ் ஸ்ரீ தமிழ் என்கின்ற மாதம் இருமுறை வரக்கூடிய இதழ். அந்த ஸ்ரீ தமிழ் இதழில் இந்த அடுத்து வரக்கூடிய இதழில் ஒரு கட்டுரை இதை பற்றி வர இருக்கின்றது. அதனால அவசியம் எல்லாம் பாருங்க. நான் அதுல உள்ள ஒரு அஞ்சு ஆறு விஷயம் மட்டும் நான் சொல்லி முடிக்கிறேன்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த கட்டுரை நீங்க படிச்சு பாருங்க. ஒண்ணு என்னன்னா, நீங்க இந்த முக்கியமான இதை சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, இந்த இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த ஃபேக்டரி செட்டப்ல பாத்தீங்கன்னா பல பெரிய பெரிய கம்பெனிஸ்ல கூட என்ன பண்ணுவாங்கன்னா பெர்மனன்ட் லேபரா கொஞ்சம் பேர் வச்சிருப்பாங்க.
மிச்செல்லாம் கான்ட்ராக்ட் லேபர். இந்த பெர்மனன்ட் லேபர் வந்து ஒரு குறிப்பிட்ட பெர்சன்டேஜ்னா அதை போல ரெண்டு பங்கு மூணு பங்கு இன்னும் நிறைய பங்கெல்லாம் கூட வந்து கான்ட்ராக்ட் லேபரா இருக்கும்.
கான்ட்ராக்ட்
அந்த கான்ட்ராக்ட் லேபர் என்ன பண்ணுவோம், நீ இன்னைக்கு நீ வேலைக்கு வச்சுக்கோங்களேன், இன்னைக்கு டேட்ல வந்து சைன் போட்டு அடுத்த ஒரு வருஷத்துக்கு ஒன் இயர் கான்ட்ராக்ட் உங்களுக்கு கணக்கு. என்ன சொல்றாங்கன்னா, ஒரு எக்ஸ்ட்ரா ஒர்க் வந்திருக்கு கம்பெனிக்கு, இந்த எக்ஸ்ட்ரா ஒர்க்காக பெர்மனண்டா நான் ஸ்டாஃப் ஹையர் பண்ண முடியாது, அதனால தற்காலிகமா என்ன பண்றேன், நான் இத்தனை பேர் கான்ட்ராக்டா வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லி கணக்கு கவர்மெண்ட் காமிக்கிறது. அப்போ உங்களுக்கு நான் ஒன் இயர் கான்ட்ராக்ட், உனக்கு வந்து ஃபிக்ஸட் சேலரி தான்ப்பா, பிஎஃப் கிடையாதுப்பா, ஒன்றும் கிடையாதுப்பா, லீவ் எடுத்தா சம்பளம் கட்டுப்பா. சரிங்க, ஒன் இயர் கழிச்சு அடுத்த வருஷம் என்ன வந்தோடனே என்ன ஆகும், அந்த கொடுத்தாலே அது கொடு கீச்சு போட்டுருவாங்க. அன்னைக்கு டேட்ல புதுசா திருப்பி ஒன் இயருக்கு கான்ட்ராக்ட். இந்த மாதிரி பதினஞ்சு வருஷம், இருபது வருஷம், இருபத்தஞ்சு வருஷமா கான்ட்ராக்ட் லேபர் அவனுக்கு நோ பிஎஃப், நோ இஎஸ்ஐ எதுவும் கிடையாது. இது ஒரு பெரிய கொத்தடிமைத்தனம் இல்ல? இப்படி ஏமாற்றி கொண்டிருந்த இத்தனை ஆண்டுகளாக ஏமாற்றி கொண்டிருந்தார்கள் பல கம்பெனிகள். இதை பத்தி பேச துப்புள்ளாத கம்யூனிஸ்ட் கட்சி இதை சீரமைத்திருக்கின்ற மத்திய அரசை பார்த்து கேள்வி கேட்கிறான்னா உண்மையிலே யார் தொழிலாளர் நலன் சேர்ந்தவன் சொல்லுங்க. இப்ப எல்லாம் சொல்றாங்கன்னா, முதல் பாயிண்ட் எனக்கு ரொம்ப பிடிச்ச பாயிண்ட் மட்டும் நான் நாலு பாயிண்ட் மட்டும் நோட் பண்ணிருக்கேன், எல்லாத்தையும் சொல்ல டைம் இருக்காது. இப்ப அந்த கான்ட்ராக்ட் லேபரோ இல்ல இதுவோ என்னன்னா, இதுக்கு முன்னாடிலாம் வந்து நியமன கடிதம்ங்கிறது கட்டாயம் கிடையாது, அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கட்டாயம் கிடையாது.
கிடையாது.
கட்டாயம் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொடுத்தே ஆகணும், நியமன கடிதம் கட்டாயம். பத்து எம்ப்ளாயி தான் இருக்கான், அஞ்சு பேர் தான் இருக்கான், ரெண்டு பேர் தான் இருக்கான், எத்தனை பேர் இருந்தாலும் சரி நீ கொடு.
பணி நியமனம்
அப்ப இன்ன டேட்ல இவர் வந்து வேலைக்கு சேர்ந்திருக்காரு, ஃபர்ஸ்ட் அதுலயே வந்து ஒரு பிடி பிடிக்கிறாங்க. இந்த கான்ட்ராக்ட் லேபர் மாதிரி அதெல்லாம் வச்சு ஏமாத்தலாம் முடியாது, முதல் பாயிண்ட். அப்புறம் அந்த தொழிலாளர்கள் அத்தனை பேருக்குமே எந்த லேபரும் எப்படி வேணா இருக்கலாம், எல்லாருக்குமே வந்து இஎஸ்ஐ பிஎஃப் உண்டு. இதுக்கு முன்னாடி வந்து இத்தனை பேர் இருந்தா பத்து பேர் இருந்தா தேவையில்லை, இந்த மாதிரிலாம் வந்து அப்படிலாம் கிடையாது. இப்ப எதுவுமே கிடையாது.
ஒரு ரேஷியோ இருந்தது, அது கிடையாது. இப்போ
அத்தனை பேருக்கும் சமூக பாதுகாப்பு ஹண்ட்ரட் பர்சன்ட் சமூக பாதுகாப்பு கொடுக்கப்பட வேண்டும். இவ்வளவு பெரிய சீர்திருத்தம் பாருங்க. அப்ப இதை கம்யூனிஸ்ட் கட்சி எதிர்க்குதா? எல்லாருக்கும் சமூக சமூக பாதுகாப்பு தரப்படக்கூடாது என்று கம்யூனிஸ்ட் கட்சி கருதுகிறதா? என்னுடைய கேள்வி இதுதான். இவங்களை கன்சல்ட் பண்ணலன்னு சொல்றாங்களே, இது வந்து நல்ல பாயிண்ட் இல்ல, இதே கேட்க மாட்டேங்கிறாங்க. அதே போல அனைவருக்கும் குறைந்தபட்ச ஊதியம் நிர்ணயம் செய்யப்படு கொடுத்தே ஆகணும்.
உறுதி இது
இது வரைக்கும் அந்த மாதிரி கிடையாது. இவ்வளவு பெரிய ரிஃபார்ம் பாருங்க. அதுக்கு கீழே நீ சம்பளம் கொடுக்கவே முடியாது. நான் ஸ்கில்டுனா அன்ஸ்கில்டு, செமி ஸ்கில்டு, ஸ்கில்டு எல்லாத்துக்கும் வரையறை கொடுத்துட்டாங்க. இவ்வளவு நீ கொடுத்தே ஆகணும். அப்போ உண்மையான தொழிலாளருக்கு சம்பளத்துக்கான உத்தரவாதத்தை கொடுத்திருக்கிறது இந்த புதிய சீர்திருத்தம். இதுவரைக்கும் இத்தனை ஆண்டுகள்ல கொடுக்கப்படாத ஒரு சீர்திருத்தத்தை இந்த சீர்திருத்தம் கொடுத்திருக்கிறது. இதை பத்தி யாரா பேசினாங்களா?
அதே போல வருஷத்துக்கு ஒரு முறை அத்தனை பேருக்கும் ஃப்ரீ மெடிக்கல் செக்கப் செய்தே ஆகணும், எல்லா எம்ப்ளாயிஸ்க்கும். அதுக்கு வந்து இதே கிடையாது, சின்ன கம்பெனி பெரிய கம்பெனி அஃபோர்ட் அதெல்லாம் கிடையவே கிடையாது, எல்லாரும் கொடுத்தே ஆகணும். இதே போல இரவு பணியில வரக்கூடிய பெண்களுக்கு பாதுகாப்பு ஏற்பாடு குறித்து அதுக்கு நெறிமுறைகள் கொண்டு வந்திருக்காங்க. இதெல்லாம் எவ்வளவு பெரிய விஷயம் பாருங்க. ஆகவே உண்மையிலேயே தொழிலாளர்கள் மத்தியில வந்து ஒரு பெரிய ஒரு நல்ல ஒரு பாதுகாப்பு, பணிச்சூழல், பெண்களுக்கான பாதுகாப்பு, ஊதியத்துக்கான பாதுகாப்பு, இதெல்லாம் ஏற்படுத்திருக்கக்கூடிய சட்டம் இது ஒரு பெரிய புரட்சின்னு சொல்லலாம். அதனால இதை நம்ம எப்படி பார்க்கணும்னா, எப்படி தமிழ்நாட்டுல தமிழ் என்ற பெயரை சொல்லி ஆட்சியை பிடிக்கிறதுக்காக மட்டும்தான் தமிழ், தமிழுக்கு அங்க எந்த துண்டும் செய்யலை. இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு போனீங்கன்னா தமிழ்நாட்டுல அந்த தமிழ்நாடுங்கிற பேர்ல மட்டும்தான் தமிழ் இருக்கும், மற்ற எல்லாருக்கும் தமிழே இருக்காது இன்னும் ஒரு முப்பது வருஷத்துல. அப்படி தமிழ் அழிய காரணமாக இருந்தவர்கள் இந்த திராவிட கட்சிகளாக தான் இருக்கும். அதே போல இவங்க தமிழை சொல்லி பிழப்பு நடத்துற மாதிரி தொழிலாளர் என்ற பெயரை சொல்லி இத்தனை ஆண்டுகளா பிழைப்பு நடத்தியிருந்தார் கம்யூனிஸ்ட் கட்சி. இந்த உண்மை இப்ப எல்லாருக்கும் வெளிச்சம் போட்டு காட்டியிருக்கு இந்த சீர்திருத்தம். எதிர்க்கிறான்னு என்ன அர்த்தம்? யார் உண்மையான தொழிலாளர் நலன், அது வந்து பொதுமக்களை புரிந்து கொள்ள ஆரம்பித்திருக்கிறார்கள். ஆனால் கம்யூனிஸ்ட் கட்சி அந்த தங்களுடைய என்ன சொல்ற சுயத்தன்மையை வெளிப்படுத்தி இருக்கிறார்கள் இந்த எதிர்ப்பின் மூலமாக.